யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை தெனி ஒழுங்கை ஊரணியை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரத்னசோதி நீலாம்பிகை அவர்கள் 7/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் காந்தலட்சுமி தம்பதியினரின் அன்பு மகனும், பொன்னுத்துரை ராசலட்சுமி தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ரத்னசோதி அவர்களின் அன்பு மனைவியும், கணேசன் அபிராமி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவசுப்பிரமணியம் கயல்விழி ஆகியோரின் நேசமிகு மாமியாரும், கவின் விக்னன் சரூபன் தன்விகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், வாலாம்பிகை கனகாம்பிகை முத்துக்குமார் சிவக்கொழுந்து காலம் சென்றவர்களான தையல் நாயகி சங்கரநாதன் கைலாசபதி அமுதாம்பிகை முருகவேள் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கதிர்காமதாசன் செந்தித்துரை சுசீலாதேவி சுசீலா பரிமளேஸ்வரி காலம் சென்றவர்களான புஷ்பலதா செல்வச்சந்திரன் சந்திரபதி செல்வசுந்தரம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.